அவன் சாப்பிடுறேன், நிறைய பேர் சாப்பிடுறேன். மூணு வாட்டி பா மூணு வாட்டி மூணு வாட்டி. தொட தாங்க முடியல. மேல மேல ஏறி சுடுது, இருடி. அழுக வைக்கிறாள் என்னையும். இரு பாப்பா, சுடுது பாப்பா. இப்பதானே பாப்பா வெந்தது மீன். உனக்கு தாண்டி தரப்போறேன், இருடி.
உனக்குத்தான்.
இந்த மீன் உனக்கு தான். பாப்பா, நீ வேற படுத்தாத, போ அந்த பக்கம்.
அவளை இதை எப்படி போக வைக்கிறது?
ஏய், கீழே இறங்கு. என்ன பண்ற?
ஏய், கீழே. இது
அந்த இதை தொடு, ஹியூமன் மாதிரி இருக்குல்ல, அதை தொடு.
ஹியூமனா? ஆ.
அ- அதை மறுபடியும் டச் பண்ணு. அந்த ரவுண்ட் இருக்கு பாரு, அதை டச் பண்ணு. அது ஏய், அந்த இந்த போட்டோ மட்டும் கார்னர் ஆயிருக்குல்ல, அதை இதை தொடுடி.
ஆ. இந்த இரு. ஆ, புரியுது.
டன் கொடு.
டெக்னாலஜியா, டெக்னாலஜியா.
புது ஃபோன் வந்த பிறகுதான் இது வந்துச்சு, போட்டோ வைக்கிற ஆப்ஷன். கனையாம போட்டா மீனை மட்டும் தின்னுட்டு ஓடி போயிடுவேன்.
ஏய், ஏறக்கூடாது கீழே.
மேலே ஏறி பாக்குறாளாம்.
ஏறாது, மேலே ஏறாது. ஓ, சேர்ல பார்த்துட்டு இருந்தாலோ?
மேல நின்னுட்டு சாப்பிடுற மாதிரி வாங்குறாங்க.
புடுங்குறா உங்க கையில இருந்து.
ஹைலைட் பண்ணு. இரு இரு, இங்க வா. சரி, சாப்பிடு சாப்பிடு. மீனை மட்டும் தேடி தேடி திங்கிற பாருங்க பாரு. ஐ, எரியுது. சூடோட இருக்கு நெஞ்சு. இரு இரு டாம். இந்தா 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 டாம், சாப்பிடு.
சாப்பிடு சாப்பிடு. ஏன் பயப்படுற? பயந்து சாகுறா தாம்லி தாம்லி.
யாரு? எதுக்கு?
வெளில வண்டி சத்தம் கேட்டு.
ஆமா ஆமா.
ஜாஸ்தியா கேட்குமோ என்னமோ. யாராவது கமெண்ட் பண்றாங்களா பாரு கொஞ்சம். எந்திரி
இல்ல.
ஆள் கமெண்ட் கூட அவரு பால் எடுத்துட்டு போ.
இந்தா.
ஸ்டாண்டில் வச்சுட்டு போ. இல்லைன்னா அவரு நீ ஷோ பண்ணு. மூணு பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஆள் கமெண்ட் தான் இருக்கு. யாரும் கமெண்ட் பண்ணல. சரி,
அம்மா,
எஸ், உள்ள கட் பண்ணது இருக்கு பார்.
இந்த அரைச்சி போட்டு
உள்ள கட் பண்ணது இருக்கு பார்.
அரைச்சி
அதான் மேங்கோ ஜூஸ் போட்டுக்கோ. அவன் என்ன பண்ணுவான், ஜூஸ் கேட்டினா கடையில மேங்கோவை அரைச்சிட்டு பால், பச்சை பால் ஆட் பண்ணி கொடுப்பான். ஜவ்வாது மாம்பழம் வாங்கினேன் நான் நேற்று. எடுத்துக்கோ. கல் கழுவிட்டு கட் பண்ணு. கட் பண்ணிட்டு கழுவிட்டு எடுத்துட்டு வா. ஹாய் மியா கிட்டன், வாங்க வாங்க. ஹாய் அம்மா. Hi Nisha, I'm right? Yes Nisha. இவங்க ஃபிஷ் ரைஸ் சாப்பிட்றாங்க. ஃபிஷ் ஃபிஷ் பாயில் பண்ணி ரைஸில் போட்டு பிணைஞ்சி சாப்பிட்டீங்களாம்மா? இல்லை சாப்பிடணும், பசிக்குது. ஆனால் தோசை சுடணும், வயிறு கவா கவாங்குது. ம் ரைட் அம்மா. வாழ வைக்கும் காதலுக்கு ஜெய், வாலிபத்தின் காதலுக்கும் ஜெய். தூது.